ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, இப்பதிவை கேட்க நீ சற்றும் தாமதிக்காதே. தூரத்திலிருந்து உனக்கு இப்பொழுது ஒரு அழைப்பு வர போகின்றது. நீ எந்த அழைப்பை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த நபரிடமிருந்து வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ, அந்த நபரே இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார். இதுவரை நான் காண்பித்த அற்புதங்கள் யாரும் சிறிய வடிவுகளே. இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு உயர்வை அடைய போகின்றாய் என்பதை நீயே பார்ப்பாய். நீ மனதிலும் உடல் அளவிலும் படும் கஷ்டம் நான் அறிவேன். என்னுடைய ஷீரடிக்கு வர முடியாமல் தவிக்கின்றாய் அல்லவா? உனக்கான பதில் இதோ, உன் உள்ளமே என் இருப்பிடம். அனைத்தும் நான் அறிவேன். உன் இல்லத்தில் உன் உள்ளத்திலும் என்னை நினைத்து நீ இருந்தால் போதும், உனக்காக நான் வருவேன். சில நேரம் உன் முயற்சிக்கு கிடைக்கும் பலன் சிறியதாக இருந்தாலும் அதனை கைவிடாதே. இப்போது சிறியதாக நடக்கும் நன்மைகள் காலப்போக்கில் பெரியதாகும். ஒரு நாளில் சில நிமிடங்களை தேர்ந்தெடுத்து அந்த நிமிடத்தில் நீ ஆசைப்பட்ட அனைத்தும் கிடைத்து விட்டதை போல மன நிறைவோடு எண்ணிப்பார். எப்போதும் கவலையாகத்தான் இருக்க வேண்டுமா என்ன? உன் கற்பனை ஒரு நாள் நிஜமாகும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் கவலைகள் அனைத்தும் வீண்தானே. உன் எண்ணத்தில் சேரும் கவலைகளை பிரார்த்தனை செய்து அவ்வப்போது குறைத்துக்கொள். நேர்மறை எண்ணங்களை சேர்த்துக்கொள், நல்லதே நடக்கும். ஒரு சிக்கலுக்கு தீர்வு கொடுத்தேன். நேற்று நீ என்னிடம் வேறொரு கவலையை தெரிவித்து வேண்டினாய். அதை நான் புரிந்து கொண்டேன். உனக்கு என் காட்சி எங்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, நீ எங்கு இருந்தாலும் என்னை காண்பாய். உன் நல்ல நோக்கம் நிச்சயம் நிறைவேறும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன்னை மகிழ்ச்சியாக இருக்கவே உன் அப்பன் சாய் நான் இருக்கின்றேன். நீ தயங்காமல் உன் செயலை செய். தூரத்திலிருந்து நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். அந்த அழைப்பை சந்தோஷமாக நீ ஏற்றுக்கொள்.
இதுவரை யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைத்த நபர்கள் அனைவருமே இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ அவர்களுடன் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழத் தொடங்கு. மற்றவை அனைத்தையும் இந்த சாயின் காலடியில் போட்டுவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் நடக்கட்டும், என் சாய்தேவா என்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நீ இரு. எனக்கு அது போதும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.